Hi friends, welcome to K P S nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆன்லைன் புக்கிங் பிளான்ஸ் எல்லாமே நாங்கள் பேக் பண்ணி வச்சுருக்கோம். லைனாக உங்களுக்கு பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா புக்கிங் பிளான்ஸ் தான். ஓகே, தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா மேட்டூர் பார்சல் சர்வீஸில் நாங்கள் பேக் பண்ணி இந்த மாதிரி ஓப்பன் பாக்ஸில் அனுப்பிட்டு இருக்கோங்க. ப்ரொபோஷனல் கொரியரில் வந்து பார்த்தீங்கன்னா அனுப்புகிறாங்க. மீடியமான சைஸ் பிளான்ஸ் எல்லாம் அனுப்பிட்டு இருக்கோங்க. ஓகேங்களா? ஒரு சின்ன சின்ன பிளான்ட் ஒரு ரெண்டு அடி மூணு அடி அந்த மாதிரி இருக்கிற பிளான்ஸ் வேணுமாக்கிறவங்க அப்படியே அனுப்புகிறாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி பிளான்ஸ் எல்லாம் வேணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது. நீங்கள் புக் பண்ணுறதா புக் பண்ணிக்கலாம். இப்போ எந்த மாதிரி செடியெலாம் எந்தெந்த சைஸ் இருக்குன்னு நீங்கள் பார்க்கலாம். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா மகிழம் செடி பாருங்கள், கிட்டத்தட்ட ஃபைவ் ஃபீட் ஹைட்டில் இருக்குது. நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கு. இதுதான் மகிழஞ்செடி. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்கும். வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்துக்காக வைக்கிறாங்க வீட்டு முன்னாடி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எஸ்டேட்டு போடுறாங்க அப்படின்னா அந்த இடத்துல வைக்கிறாங்க. நிறைய ஃப்ளாட் போகிற இடத்துல வைக்கிறாங்க. நிறைய வந்து பார்த்திங்கன்னா நிழலுக்காக அழகுக்காக வைக்கிறாங்க. பூ பூக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செவ்வாழை வைக்காங்களா, செவ்வாழை குண்டு மல்லிலாம் நிறைய பேர் புக் பண்ணிக்கிறாங்க பாருங்கள். குண்டு மல்லி தோட்டத்துக்கு வைக்கிற குண்டு மல்லி நிலத்துல வச்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ரோஸ் வெரைட்டி ஓகேங்களா, ஃபேண்டா ஆரஞ்சு ரோஸு. இது பார்த்தீங்கன்னா கொடி ரோஸ்லேயே ரெட் கலர் ஓகேங்களா. எல்லாமே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி பூவாக தான் வரும். ரெட் கலர் கொடி ரோஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக தான் வரும். ஆனால் நிறைய இருக்கும், கொடி மாதிரி நல்லா ஓடும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பச்சை மல்லி ஆர்டர் பண்ணியிருக்காங்க பாருங்கள். பச்சை மல்லி பூ நல்லா பூவோடய போயிட்டு இருக்குது. ஆல் டைம் மேங்கோ. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இமாம் பசந்த் ஓகேங்களா. இமாம் பசந்த் மேங்கோ பாருங்கள், சூப்பராக இருக்குது. பிளான்ட்டு நல்லா ஹைட்டாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா பியூர் ஒயிட் சன்பக் ஓகேங்களா. இது வந்து பியூர் ஒயிட் சன் சொல்லுவாங்க, மெக்னோலியான்னு சொல்லுவாங்க. பிளான்ட்டோட ஹைட்டு நீங்கள் பார்த்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஊட்டி செரி ஸ்வீட் ஓகேங்களா. இதுவும் பார்த்தீங்கன்னா ஊட்டி செரி ஸ்வீட் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பிளான்ட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா கோல்டு பப்பாய் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா மேங்கோ வெரைட்டிஸ் ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூர் மாங்காய் பெரிய செடி, கிட்டத்தட்ட வந்து ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட்னு போட்டிருப்பாங்க. இது இந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு எல்லாமே வந்து நிலத்துல வச்சிங்கன்னா நெக்ஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈல்டு ஸ்டார்ட் ஆயிரும். இதுவும் பார்த்தீங்கன்னா மகிழஞ்செடி கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் பிளான்ட் கிட்ட ஆர்டர் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. கிட்டத்தட்ட ஃபைவ் ஃபீட் சிக்ஸ் ஃபீட் ஹைட்டில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெங்களூர் மாஞ்செடி சப்போட்டா. இது வந்து பார்த்தீங்கன்னா திருவாரூர் போகிற பார்சல் ஓகேங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா எல் ஃபார்ட்டி நைன் கொய்யா, லக்னோ ஃபார்ட்டி நைன் சொல்லக்கூட வெள்ளை கொய்யா, வாட்டர் ஆப்பிள் ரெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா மல்பெரி ஓகேங்களா. மல்பெரினா நமக்கு பட்டுப்பூச்சி பழம்னு சொல்லுவாங்க. மல்பெரி நிறைய டைப்ஸ் ஆஃப் மல்பெரி இருக்குது. இது வந்து ரெட் மல்பெரி. அடுத்து பார்த்தீங்கன்னா பனானா சப்போட்டா. இது வந்து பார்த்தீங்கன்னா செண்பக பூச்செடி. செண்பக பூச்செடிலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொட்டுக்களோட கிடைக்குமா அப்படின்னு கேட்பாங்க. இங்கே எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். இது எல்லாமே மொட்டு தான், சூப்பராக இருக்கும். பிளான்ட்டோட ஹைட் எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம், இந்த அளவுக்கு பேக் பண்ணியிருக்குங்கன்னு. அடுத்து பார்த்தீங்கன்னா இட்லி பூ. இட்லி பூனா நாங்கள் ஆர்டர் பண்ணால் பூவோட கிடைக்குமா அப்படிங்கிறா ஃப்ரெஷ்ஷாக இதே மாதிரி இருக்கும். ஒரு நர்சரியில் போய் நீங்கள் எப்படி டேரெக்டாக வாங்குவீங்களோ அந்த மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரேரான வெரைட்டி ஃப்ரூட்ஸ் கூட புக் பண்ணியிருக்காங்க. இது வந்து அவக்கோடா பட்டர் ஃப்ரூட்னு சொல்லக்கூடியது. இது பார்த்தீங்கன்னா பராபா ஓகேங்களா. பராபா இனிப்பு புளிப்பு கலந்த ஒரு ஃப்ரூட் பழம் ஓகேங்களா. மங்குஸ்டின் செரி பழம்னு சொல்லுவாங்க. ஏன்னா வந்து மங்குஸ்தான் மாதிரியே இருக்குது, செரி பழம் மாதிரி குட்டி குட்டியாக நல்லா வந்து பார்த்திங்கன்னா எல்லோ கலர் காய்க்கக்கூடியது.
சூப்பராக இருக்குது பிளான்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டைமண்ட் ரிவர் லாங்கன் புக் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரூபி லாங்கன், எல்லாமே பூவோட போயிட்டு ரூபி லாங்கன் ஓகே. ஆனால் இது வந்து கோயம்புத்தூர் போகிற பார்சல். இது பார்த்தீங்கன்னா செண்பக பூச்செடி. இது பார்த்தீங்கன்னா இமா பசந்த் மேங்கோ ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட் கிட்டத்தட்ட பாருங்கள் இந்த ஸ்டெம்லேருந்து எல்லாமே. அடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரீ ரோஸ் ஓகேங்களா. ட்ரீ ரோஸ் வேணுமாக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் கேட்லாகில் இருக்கும், பார்த்து புக் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள் கிட்டத்தட்ட என் ஹைட்டுக்கு மேலேயே இருக்குது. சூப்பராக இருக்குது செடி, அப்படி சும்மா சூப்பராக ஓகேங்களா. ஏன்னா கிட்டத்தட்ட சிக்ஸ் மந்த்து வளர்த்துருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மணிலா டென்னிஸ் செடி, பீட்ரூட் கொய்யா. இது வந்து பார்த்தீங்கன்னா பச்சை மல்லிப்பூ ஓகே. நல்லா கொத்து கொத்தா பூக்களோட சூப்பராக போயிட்டு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ஆப்பிள். இதுவும் பார்த்தீங்கன்னா ட்ரீ ரோஸ் வந்து பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஸு, ட்ரீ ரோஸு. இது பார்த்தீங்கன்னா இட்லி பூ, பிரைடல் பொக்கை ஃப்ளவரு, இருவாச்சி மல்லி, குண்டு மல்லி, இதெல்லாமே பேக் பண்ணியிருக்குங்க. எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள் பேக்கிங் எல்லாமே ஓகேங்களா. இது வந்து சென்னை மதுரை வாயில் போகிற பார்சல் ஓகேங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா இமாம் பாஸ் மேங்கோ ஒரே ஒரு செடி ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட்டு. இது பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா rose varieties okay, rose variety book பண்ணியிருக்காங்க. ஃபேண்டா ஆரஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா தாஜ்மஹால் ரெட்டு, பிங்க் கலரு, கிருஷ்ண கமலம் ஓகேங்களா. இங்கே பார்த்தீங்கன்னா ரெட் கலர் கொடி ரோஸ் பாருங்கள். இது மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி செடிகள்லாம் வேணும்னா நாங்கள் கேட்லாக்லேயே இருக்கும். ப்ரைஸ் நீங்கள் பார்த்து புக் பண்ணிக்கலாம். கொரியர் சார்ஜ் நீங்கள் தான் பே பண்ணி எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் புக் பண்ணுறீங்கன்னா கொரியர் சார்ஜ் நூற்றறுபது ரூபா வரும். நீங்கள் தான் அங்கே பே பண்ணி எடுத்துக்கிற மாதிரி இருக்கும் ஓகேங்களா. எல்லாமே பார்க்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு red Sita J thirty three jackfruit ஓகேங்களா. ஜாக் ஃப்ரூட்டில் ஒன் ஆஃப் the taste ரேட்னா ஜே தேர்ட்டி த்ரீ பலா. அடுத்து பார்த்தீங்கன்னா Kalapadi mango. So all time mango, பூ பிஞ்சோட போகுது பாருங்கள். ஆல் டைம் மேங்கோ சூப்பராக இருக்கும் ஓகேங்களா. செடியோட சைஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம், எந்த அளவுக்கு ஹைட்டு எல்லாமே இருக்குன்னு. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஆன்லைன் புக்கிங் பிளான்ஸ் தான் ஓகேங்களா. இது எல்லாமே பிளான்ஸும் உங்களுக்கு இந்த மாதிரி வேணும் அப்படின்னா ரெகுலராக எங்களை ஃபாலோ பண்ணிக்கினீங்கன்னா அப்டேட் ஆகிட்டே இருக்கும். புது புது கலெக்ஷன் எல்லாம் அடுத்த வீடியோ சந்திக்கலாம். இந்த மாதிரி செடி வேணும்னா புக் பண்ணிக்கலாம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்தடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you to all. Bye bye.